ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான இட்லி தோசை மாவு பிஸ்னஸ் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பிஸ்னஸ் வந்து ரெண்டு வகையாக நம்ம எப்படி செய்யலான்றதை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து அரிசி, உளுந்து, வெந்தயம் இதெல்லாம் சரியான அளவுகளோடு போட்டு ஊற வச்சு அரைச்சி பேக்கெட் பண்ணி எப்படி விற்கலாம் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ரெண்டாவது வந்து நாங்கள் வந்து குழந்தை வச்சுருக்கோம், வீட்டில் வந்து எங்களால் இவ்வளோ வேலைலாம் பண்ண முடியாது, ஆனாலும் நாங்கள் வந்து இந்த மாதிரி சின்னதாக ஒரு இட்லி தோசை மாவு விற்கிற பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபுல் வீடியோ நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு இட்லி தோசை மாவுக்கு அரிசி, உளுந்து, வெந்தயம் இதை வந்து எவ்வளோ அளவுகளோடு போட்டு ஊற வச்சு அரைக்கலான்றதை பார்த்துடலாம். இப்போ 10 கிலோ அரிசி ஊற வச்சு நீங்கள் அரைக்க போகிறீங்க அப்படின்னா 7 கிலோ அளவு புழுங்கலரிசி போட்டு ஊற வச்சுக்கோங்க. பச்சரிசி வந்து 3 கிலோ போட்டுக்கோங்க. வெந்தயம் வந்து ஒரு 100 கிராம் அளவு போட்டுக்கோங்க. அப்புறம் உளுந்து வந்து ஒரு 1.5 கிலோ அளவு போட்டு ஊற வச்சுட்டு அரிசியை வந்து ஒரு 5-6 தடவை நல்லா கழுவணும். அப்போ தான் இட்லி மாவு வந்து பார்க்குறதுக்கு வெள்ளையாக இருக்கும். நல்லா கழுவிட்டு நீங்கள் ஊற வச்சு எப்போதும் போல் அரைச்சி அதை வந்து பேக்கெட் பண்ணி லப்பர் பேண்டு போட்டு நீங்கள் கடைங்களுக்கும் கொடுக்கலாம், வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் கொடுக்கலாம். வீட்டு வாசலில் வச்சு கூட நீங்கள் டேபிள் மாதிரி போட்டுட்டு சேல்ஸ் பண்ணலாம். இது வந்து உங்களுக்கு பாதிக்கு பாதி லாபம் கண்டிப்பாக வரும். நீங்கள் எவ்வளோ காசு போடுறீங்களோ அந்த காசுக்கு பாதிக்கு பாதி லாபம் தாராளமாக வரும். ஃபஸ்ட்டு எந்த வேலையுமே ஸ்டார்டிங்கில் அந்த அளவுக்கு ஓடுறது கொஞ்சம் கஷ்டம். நீங்கள் நல்லா மாவு தரமாக கொடுத்தீங்கன்னா ஒரு வாட்டி வாங்கினவங்க நான் மாவு நல்லா இருந்துச்சுன்னா திரும்ப திரும்ப வாங்குவாங்க. நீங்கள் வந்து அரை கிலோ 1 கிலோ அப்படின்னு மாவு அளந்து ஊற்றி பேக்கெட் பண்ணி நீங்கள் சேல் பண்ணலாம். நீங்கள் வந்து வீட்டு வெளியே வச்சு டேபிளில் விற்பனை பண்ணுறீங்கன்னா அதுக்கு வந்து நீங்கள் 1 கிலோ 30 ரூபான்னு கொடுக்கலாம். நீங்கள் கடைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் நீங்கள் 1 கிலோ 20 ரூபாய்க்கு தான் கொடுக்கணும். அப்போ தான் அவங்க வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு 10 ரூபா வச்சு 30 ரூபான்னு விற்பாங்க. ரெண்டாவது வந்து இவ்வளோ வேலைலாம் செய்யாமல் எப்படி இட்லி தோசை மாவு விற்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து வீட்டில் மாவு அரைச்சி கடைங்களுக்கெலாம் போடுறாங்க நிறைய பேர். அவங்கள வந்து ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் பார்த்து இந்த மாதிரி நானும் வீட்டில் சேல்ஸ் பண்ணலான்னு இருக்கேன், அதனால் நீங்கள் இந்த மாதிரி பேக்கெட் பண்ண மாவை வந்து எனக்கு டெய்லியுமே ஒரு 30 பேக்கெட் அந்த மாதிரி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவங்க வந்து கடைங்களுக்கு 20 ரூபான்னு போடுறாங்க இல்லையா, அதே ரேட்டுக்கு நீங்கள் 1-2 வாங்கினா தான் அதே ரேட்டுக்கு தரமாட்டாங்க.
நீங்கள் வந்து ஒரு 30 பேக்கெட்டாக வாங்க போகிறேன், 20 பேக்கெட்டாக வாங்க போகிறேன், நானும் வியாபாரம் பண்ணுறதுக்கு தான் வாங்குகிறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க கடை ரேட்டுக்கே உங்களுக்கும் 20 ரூபாய்க்கு பேக்கெட் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நீங்கள் போய் கூட நீங்கள் வாங்க தேவையில்லை. அவங்கக்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா கடைங்களுக்கு போடும்போதே உங்களுக்கு வீட்டாண்டே எடுத்துகிட்டு வந்து அந்த மாவு பேக்கெட்டை கொடுத்துருவாங்க. நீங்கள் வெறும் வெளியே டேபிள் போட்டு வச்சு விற்க போகிறீங்க, அவ்வளோதான். வீட்டில் வேலை பார்த்துக்கிட்டே யாராவது கேட்கும்போது நீங்கள் போயிட்டு அதை சேல்ஸ் பண்ணலாம். இப்படி பண்ணுறது மூலமாக நீங்கள் வந்து ஒரு 20 பேக்கெட் விற்றீங்கனாலே உங்களுக்கு வந்து 30 ரூபான்னு நீங்கள் விற்பீங்க. அப்போ வந்து ஒரு பேக்கெட்டுக்கு உங்களுக்கு 10 ரூபா லாபம் கிடைக்கும். அப்போ கணக்கு போட்டுக்கோங்க, 20 பேக்கெட் விற்றீங்கன்னா உங்களுக்கு 200 ரூபாய் லாபம் வந்துடும். நீங்கள் எந்த வேலையுமே செய்யாமல் அசால்ட்டாக டெய்லி ஒரு காலையில் ஒரு 10 பேக்கெட், சாயந்தரம் ஒரு 10 பேக்கெட் விற்றீங்கனாலே உங்களுக்கு டெய்லி 200 ரூபாய் கிடச்சிரும். இப்படி கூட நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு வந்து மாவு பேக்கெட் அதிகமாக விற்கணும் அப்படின்றதுக்கு சூப்பரான ஒரு டிப்ஸும் வச்சுருக்கேன். என்ன டிப்ஸுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இட்லி மாவு கூடவே நீங்கள் வடகறி, அப்புறம் வந்து இட்லி பொடி, அப்படி இல்லைன்னா தக்காளி தொக்கு, உங்களால் முடியும்னா நீங்கள் மீன் குழம்பு, கறி குழம்பு, நண்டு குழம்பு அந்த மாதிரி கூட நீங்கள் செஞ்சுட்டு, பீஸ்லாம் ஒன்றும் பெருசாலாம் இருக்காது, நம்ம கடையில் வாங்கும்போதே உங்களுக்கு தெரியும், குட்டி பீஸ் தான் போடுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் போட்டு கவரில் கட்டி ரெடி பண்ணி வச்சுட்டு கூட நீங்கள் போர்டு போடலாம், இட்லி மாவு தோசை விற்கப்படும்னு. அப்படி கூடவே நீங்கள் குழம்பு வகைகளும் கிடைக்கும்னு போட்டிங்கன்னா, இப்போ நிறைய பேர் வந்து வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்து சமைக்கணுன்னா அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அப்படி இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக உங்ககிட்ட வருவாங்க. குழம்பு வாங்குறவங்க மாவு பேக்கெட்டையும் வாங்குவாங்க, மாவு பேக்கெட் வாங்குறவங்க குழம்பையும் வாங்குவாங்க. உங்களுக்கு நல்லாவே சேல்ஸ் ஆகும். நீங்கள் வந்து விற்பனை பண்ணணுன்னு நினைக்கிறவங்க இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணுங்கள். அது கூடவே நீங்கள் இப்போல்லாம் சப்பாத்தி மாவை திரட்டிட்டு பேக்கெட் பண்ணி விற்கிறாங்க. நம்ம அதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு தவாவில் வச்சு சூடு பண்ணி சாப்பிட வேண்டியதுதான். அந்த மாதிரி இட்லி மாவு கூடவே அந்த சப்பாத்தியும் ரெடி பண்ணி செஞ்சிங்கன்னா இட்லி மாவு வேணான்னு நினைக்கிறவங்க சப்பாத்தி வாங்கிப்பாங்க. கண்டிப்பாக நல்ல லாபம் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.